நாம் தமிழர் விலகல், நான் கூண்டோடு விலகல், 50 நிர்வாகிகள் விலகல். நான் விளையாட்டுக்கு சொல்லல, அடிச்சு சொல்றேன். நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எல்லாருக்கும் சொல்றேன். 26ஓட தேர்தல் வருது பாத்தீங்களா, அப்ப சட்டமன்றத்தை, அது வரைக்கும் இந்த மாதிரி செய்தி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா
தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படின்ற பேர்ல வந்து ஆயிரக்கணக்கான பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தனியா ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை பரப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எங்க அண்ணன் பாணியிலே நான் சொல்லதா இருந்தா, நாங்க விரும்புறோம். இந்த திருச்சியில் நடந்த மாவீரர் நாள் இந்த கூட்டத்தை பத்தி நான் பேச விரும்பல. என்ன காரணம்னா, கொள்கை மாறல அதையும் சொல்லிட்டீங்க, அண்ணனோட நடவடிக்கை தான் தப்புன்னு அப்படின்னு சொல்றீங்க. அப்படிங்கும் போது நீங்க திராவிட அரசியலோடு கூட்டு வைத்திருக்கிற கட்சிகளை கூட்டுட்டு வந்து அந்த இடத்துல ஒரு மாவீரர் நாள் நடத்துனதெல்லாம் சிக்கல் இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவரான தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரை சேர்ந்த அண்ணன் இசை மதிவாணன் அவர்கள். அண்ணா வணக்கங்கண்ணா.
ThaaiThamizh வலையொலியை பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த நேரத்துல ஒரு மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சொல்லுங்க.
மகிழ்ச்சிங்கண்ணா. சமீபத்துல நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ச்சியாக நிர்வாகிகளும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களும் வெளியேறி வருவதாக ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்ல நம்மளால செய்திகளை பரவலா பார்க்க முடியுது. இந்த சூழல்ல அந்த வெளியேற்றத்திற்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இந்த வெளியேற்றமானது நாம் தமிழர் கட்சியை வந்து பலவீனப்படுத்தும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ரெண்டு கேள்வியா கேட்டிருக்கீங்க. ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லிக்கலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த செய்தி நாம் தமிழர் கட்சியை பலவீனப்படுத்துமா அப்படின்னா, பலவீனப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்க முதல்ல ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, ஊடகங்களை தொடர்ச்சியா காட்டுறாங்க, தொலைக்காட்சி விவாதங்கள் படுத்துறாங்க, வெளியே போனவங்களை பேட்டி எடுக்கிறாங்க, நேர்காணலே எடுக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இல்ல மனசாட்சி உள்ள எல்லாரும் பதில் சொல்லலாம். நம்ம கட்சி இல்ல, மாற்று கட்சியில இருக்க தோழர்களும் இதை சேர்த்தே பதில் சொல்லலாம். ஆளுங்கட்சியா ஒரு கட்சி வந்ததுல இருந்து முடிகிற வரைக்கும் மாற்று கட்சியில இருந்து இவ்வளவு பேர் சேர்ந்தாங்க, இவ்வளவு பேர் சேர்ந்தாங்கன்னு வருஷம் முழுக்க நடக்குமா நடக்காதா? இவ்வளவு பேரை இணைச்சிருக்கோம், இவ்வளவு பேரை இணைச்சிருக்கோம், இந்தந்த கட்சியில இருந்தெல்லாம் வந்திருக்காங்க அப்படின்னு இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் அந்த 15 வருஷம் அரசியல்ல எவ்வளவோ விஷயங்கள் பார்த்துட்டேன். ஆனா அவங்களை என்னைக்காவது எந்த தொலைக்காட்சியாவது அவங்களை கூப்பிட்டு, நீங்க திமுக இருந்து எதுக்கு அதிமுகவுக்கு போனீங்க, நீங்க அதிமுக இருந்து எதுக்கு திமுகவுக்கு போனீங்க, நீங்க பாமக இருந்து எதுக்கு திமுகவுக்கு வந்தீங்க, நீங்க திமுக இருந்து எதுக்கு பாமகவுக்கு வந்தீங்க, இப்படி ஏதோ ஒரு கட்சி பேரு, விடுதலை சிறுத்தையா இருக்கலாம், இங்கிட்டு எந்த கட்சி பேரா இருக்கலாம், எதுக்காவது என்னைக்காவது நேர்காணல் எடுத்து போட்டு பாத்திருக்கீங்களா? அப்படி ஒரு நேர்காணல் இது வரைக்கும் வந்திருக்கா?
இல்லை, இதுவரை பார்த்த ஞாபகம் இல்லை.
இணைப்புக்கு அப்புறமா அது நல்லா புரிஞ்சுக்குங்க. இங்க நாம் தமிழர்ல பார்த்தோன்னா போறேன்னு சொல்றதை எங்க சொல்லுவாங்க? தொலைக்காட்சியில தான் சொல்றாங்க. வந்துட்டு என்ன மதிவாணன் கட்சி விட்டு போயிட்டாரா அப்படிங்கிறத நம்ம எப்ப தெரிய வேண்டியிருக்கு? தொலைக்காட்சியில பார்த்துதான், அந்த செய்தி குறிப்புல பார்த்தா இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் கட்சியிலிருந்து விலகுகிறார் அப்படின்னு கட்டம் கட்டி பிளாஸ் நியூஸ்ல வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியுது. உண்மையிலே நான் கேட்கிற உருவிலே நானே விலகுறேன் அப்படின்னா நான் யார்கிட்ட முதல் சொல்லணும்? நான் ஒரு கட்சியோட ஒரு நிர்வாகி, எனக்கு மேல் நிர்வாகி இல்லை என்னோட கட்சி தலைமை இருக்குல்ல, அங்க எனக்கு ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருந்தா அது என்ன முரண்பாடுங்க பேச முயற்சி பண்ணிருக்கலாம், அவங்க எனக்கு வாய்ப்பு கொடுக்காம போயிருக்கலாம், எதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
நிர்வாகி
கடைசியா நான் தலைமைக்கு ஒரு கடிதம் போடணும்ல, எனக்கு ஒரு லெட்டர் பேடு மூலமா தான் கடிதம் ஒரு பொறுப்பு கொடுத்துச்சுல, அந்த பொறுப்பு அந்த கட்சி சட்ட விதிப்படி நான் கட்சிக்கு அறிவிக்கணும்ல. இல்லைன்னா எனக்கு வந்து இது சரிப்படலை, எனக்கு அந்த நிர்வாகம் தப்பா தெரியுது, எனக்கு அந்த கட்சி கொள்கை மாறின மாதிரி தெரியுது, இந்த காரணத்தினால் நான் வெளியேறுகிறேன் அப்படின்னு முதல்ல நான் கட்சி தலைமைக்கு அனுப்பணும்ல.
கட்சி தலைமைக்கு அனுப்ப நேரடியா வந்து நான் தொலைக்காட்சியில பேசுறேன்னா இதோட நோக்கம் என்ன? நீங்க சிந்திச்சு பாருங்க. நான் இவங்க கூட பேசுறவங்கள கூட நான் சொல்லல, நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க பேசல, அவங்க பேச வைக்கப்படுகிறார்கள். இப்ப எல்லா தொலைக்காட்சியும் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி எங்க கலந்தாய்ப்படுது, எங்க பொதுக்கூட்டம் போடுன்னு ரொம்ப நேரம் காத்துக்கிட்டே இருக்காங்க. நானே கேட்க உண்டு, என்ன ஒரு தொலைக்காட்சியில ஒரு செய்தி போடுங்க, நாங்க கூட்டம் நடத்துறோம்னு சொன்னா போட மாட்டீங்க, ஒரு செய்தியை கொண்டு போய் சேருங்க, ஒரு காணொலி சின்ன காணொலி போனா போட மாட்டீங்க, இப்ப முடிஞ்சு கூட்டம் முடிஞ்சு வீட்டுக்கு போறோம்னு சொன்னாலும் போக மாட்டீங்களே அப்படின்னா, இல்ல ஏதாவது கான்ட்ரவர்சி ஆனா தலைமையில இருந்து கேட்டிருக்காங்க, இல்ல எதுவும் பிரச்சனைனா போட சொல்லியிருக்காங்க அப்படின்னு எல்லா ஊடகங்களும் இப்ப நாம் தமிழர் கட்சி வீச்சு வாசல்ல கூட்டம் நடக்கிற மண்டபங்கள்ல படுத்து கிடக்கிற நிலைமை தான். நான் என்னை பொறுத்தளவுக்கு காத்திருக்காங்க, ரொம்ப எப்படியாவது ஒரு செய்தி வரணும். இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னா, என்னை பொறுத்தளவுக்கு நான் நினைக்கிறேன், நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசிய அரசியல் இது வரைக்கும் ஒரு 50 ஆண்டு காலம் இந்த திராவிட ஆட்சியில பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியல் அரசியலுக்குள்ளே வரல. எல்லாருமே சொல்லுவாங்க தெரியுமா, தமிழ் தேசியம்னா சோழனா போய் மண்டபத்துக்குள்ள அப்படிப்பாங்களே, அப்படி சோழனா போய் மண்டபத்திலையும் தூக்கி எரிஞ்சிட்டு தெருவுலையும் வீதிகள்லையும் பொதுக்கூட்டங்களும் பொது இடங்கள்லையும் எங்களை மாதிரி ஜீன்ஸ் பேண்ட் வேட்டி சட்டை அப்படின்லாம் வந்து பேக்கு மாடர்ன் ட்ரெஸ்ல வர ஆரம்பிச்சிட்டு. மாடர்ன் ட்ரெஸ் நான் சொல்றது என்னன்னா, உடுப்புல சோழனா பையில இருந்து உடுப்பு அப்படின்னா அது மாதிரி நீங்க எல்லாத்துலயும் பாத்துங்க. அந்த அவங்க அரசியலே வேண்டாம்னாங்க தமிழ் தேசியம், நாங்க அரசியல் தான் அப்படின்னு சொல்லிட்டோம். அரசியல் வென்றாதான் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வர முடியும். தமிழ் தேசிய அரசியல்னு சொல்லிட்டு அரசியல் வேண்டாம்னு சொல்லிட்டு போக முடியாது. அப்ப ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கணும்னா, ஏன்னா ஆட்சி அதிகாரம் வேண்டாம்னு சொல்லி நிக்கிறவங்களே ஒரு கூட்டம் போடுறதுக்கு யார்கிட்ட போய் நிக்கிறாங்க? இந்த ஆட்சி அதிகாரத்தினால் ஒப்புவிக்கப்பட்ட ஒரு துறையா இருக்கக்கூடிய காவல்துறையிட்ட அனுமதிக்கு போய் நிக்கிறாங்க. அதே ஆட்சி அதிகாரம் அவங்க கையில இருந்தா அவங்க யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லையே. அப்ப அந்த அதிகாரம் வேணும்னு சொல்லி நாங்க வந்துட்டோம். அப்போ இந்த 50 ஆண்டு காலத்தில் இல்லாத அளவுக்கு தமிழ் தேசிய அரசியல் ஒரு அரசியல ஒரு மாற்றம் கொண்டு வருது. இன்னும் சொல்ல போனா நாம் தமிழர் கட்சி 8 ஆண்டு கால அரசியல், அதாவது தேர்தல் அரசியல்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு 8.2% 22% வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காம ஒரு பெரும் சாதனையை கடந்துருச்சு. நான் விளையாட்டுக்கு சொல்லல, அடிச்சு சொல்றேன், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற எல்லாருக்கும் சொல்றேன். இப்ப 2024 உட்காந்துருக்கோம், 26ஓட தேர்தல் வருது பாத்தீங்களா, அப்ப சட்டமன்றத்தை, அது வரைக்கும் இந்த மாதிரி செய்தி வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா நாம் தமிழர் கட்சி முன்ன மாதிரி கிடையாது, அங்க ஏதாவது சிக்கலா இருக்கான், அங்க எல்லாம் கலைஞ்சு கலைஞ்சு போய்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு ஒரு செய்தியை பரப்பி நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை ஒட்டுமொத்தமா காலி பண்ணணும், அதோட வளர்ச்சி இதுக்கு மேல கொண்டு போயிடக்கூடாது, இந்த தேர்தல அதோட சதவீதத்தை வாக்கு சதவீதத்தை எப்படியாவது கொஞ்சம் குறைச்சு காட்டிட்டோம்னா நாம் தமிழர் கட்சி வீழ்ந்துருச்சு.
திட்டமிட்டே வந்து தடுக்கிறாங்க.
ஏன்னா நாம் தமிழர் கட்சியை பத்தி பேசுற எல்லாருமே 1.1%, 2.4%, 6.2%, 8.22 இப்ப உயர்த்தி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்ப இதுக்கு அவங்களுக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தேவைப்படுது, 8க்கு கீழே போயிருச்சு, போன தேர்தலோட ஒரு கிராப் குறைஞ்சிருச்சு அப்படின்னு ஒரு அவங்க 8.22 இல்ல 8.1 வந்தா போதும், குறைஞ்சிருச்சு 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 அப்படின்னு சொல்றதுக்கு சந்தோஷமா காத்திருக்காங்க. அதற்காக தான் இந்த திட்டமிட்டு இந்த இணைய பரப்புதலோ இல்ல தொலைக்காட்சி பரப்புதலோ, நாம் தமிழர் விலகல், நான் கூண்டோடு விலகல், 50 நிர்வாகிகள் விலகல். எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது, இது வரைக்கும் 50 நிர்வாகிகள் இருந்ததுன்னு எந்த தொலைக்காட்சியிலும் சொன்னதில்லை. ஒரு தொகுதிக்குள்ள இன்னைக்கு 50 நிர்வாகிகள் வெளியே போயிட்டாங்க, மாவட்டமே காலி ஆகுறதுங்கிறாங்க.
நான் யாரையும் காயப்படுத்துறதுக்காக சொல்லல, உண்மையிலே சொல்றேன். நான் பார்க்கும்போது நான் தமிழ்நாடு முழுக்க பரப்புரை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். ஒரு சில பேர் தான் எனக்கு முகமே தெரியுது, மற்றவங்களாம் தெரியல. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு தேவைக்காகவே ஒரு முன்னெடுக்கிறதுல எங்க பிள்ளைங்க பலிகடை ஆகுறாங்க. ஏன்னா மனக்கசப்புங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கும். ஒரு குடும்பத்துக்குள்ள அண்ணன் தம்பி 5 பேர் ஒன்னா இருந்தா ஒன்னா இருக்குமா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன தகராறு வரதான் செய்யுது. அதை பயன்படுத்தி இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி திட்டமிட்டு நாம் தமிழர் கட்சியோட அசுர வளர்ச்சியை தடுக்கிறதுக்காக இது வந்து திட்டமிட்டு நடக்கிற செய்தி.
இப்ப சமீபத்துல வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய மாநில பொறுப்பாளர்கள் உட்பட பல பொறுப்பாளர்கள் வந்து தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் அப்படின்ற பேர்ல வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியோட இணைந்து ஒரு மாவீரர் நாள் கூட்டத்தை வந்து நடத்தியிருந்தாங்க. இந்த கூட்டத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொண்டதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதுல வந்து ஊடகங்கள் என்ன செய்தி முன்வைக்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் தான் அந்த கூட்டத்துல வந்து பெருவாரியா கலந்துக்கிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பேர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி தனியா ஒரு கூட்டத்தை நடத்தினாங்க அப்படின்ற மாதிரியான தகவல்களை பரப்புறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல நாம் தமிழர் கட்சியிலிருந்து மாநில பொறுப்பாளர் வெளியே போனான்னு சொன்னீங்க. உண்மையான செய்தி தான், போயிருக்கிறாங்க. ஒரு சில பேர் வெளியேற்றப்பட்டிருக்கிறாங்க தலைமையால. இதை நான் வந்து ஒரு பெருசா வித்தியாசமா பார்க்கல. என்ன காரணம்னா, இது அரசியல்ல இது வந்து சகஜம். அவங்க என்ன ஒரு பெரிய பொறுப்புல இருந்தாலும், இப்ப பாத்தீங்கன்னா திமுகல இருந்து தனிநபரோட பிரச்சனையில வெளியானதுதான் அதிமுக எம்ஜிஆரால. திமுக இருந்து தனிநபர் பிரச்சனையில வெளியேறதுதான் மதிமுக. அங்க கொள்கை பிரச்சனையே வரல. அதனாலதான் நீங்க பாருங்க, திமுக இருந்து வெளியேறி ஒரு திராவிட அரசியல் தான் மதிமுக, திமுக இருந்து வெளியேறி ஒரு திராவிட அரசியல் தான் மதிமுக. அதே போல இன்னைக்கு நாம் தமிழர்ல இருந்து வெளியேறினவங்களும் அண்ணன் சீமான குறைச்சு பேசுறாங்க, அவர் மேல விமர்சனம் வைக்கிறாங்களே ஒழிய நாம் தமிழரோட அரசியல் வரலாற்றுல இருக்கிற கொள்கைகளை அவங்களால எந்த விமர்சனமும் வைக்க முடியல. அப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, எல்லாருக்கும் முடிஞ்ச மனுஷன் அரசியல் இருக்கவே முடியாது. இது அண்ணன் சீமான் அவர்களுக்குமே தெரியும். ஏன்னா விமர்சனங்கள் இல்லாம அரசியலை நீங்க பயணிக்கவே முடியாது. இப்ப நானே இருக்கேன்னா, நான் ஒரு பொறுப்பாளர் அப்படின்னா எனக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது, எனக்கு எல்லாரையும் பிடிச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நான் இங்க யாரை பார்த்து இந்த அரசியலுக்கு வரல, என் கூட இருக்கவங்களை பார்த்து இந்த அரசியலுக்கு வரல, என் பகுதியிலையும் என்னை மதிவாணனை பார்த்தெல்லாம் இங்க யாரும் அரசியலுக்கு வரல. அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்த அந்த தத்துவ கொள்கையை பார்த்தா இங்க அரசியலுக்கு வந்து நிக்கிறாங்க. அப்படிங்கும்போது இங்க அவரை பிடிக்கல இவரை பிடிக்கல அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு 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 தனி மனித முரண் தான் நான் நினைக்கிறேன். அப்ப தனி மனித முரண்ல ஒரு அமைப்பு அவங்க தொடங்க நிற்கல, எனக்கு அந்த சிக்கலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா எங்க அண்ணன் பாணியிலே நான் சொல்லதா இருந்தா, நாங்க விரும்புறோம். இன்றைக்கு எப்படி திராவிட அரசியல திமுக அதிமுக ரெண்டு கட்சி தவிட்டா இங்க ஆட்சி யாருக்குமே அருகதை இல்ல, தகுதி இல்லைன்னு பேசிட்டு இருக்காங்க 50 ஆண்டு காலமா. அது மாதிரி தமிழ் தேசிய அரசியல் இங்க உருவாகி எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் அடுத்த ஒரு போட்டி கட்சியா கூட தமிழ் தேசிய கட்சி தான் இருக்கணும் அப்படிங்கிறத எங்க விருப்பம் தான். அதனால இதுல நாம் தமிழர் இருந்து எத்தனை கட்சி போனாலும் எங்களுக்கு, இப்ப எத்தனை கட்சி உருவானாலும் எனக்கே வருத்தம் கிடையாது. ஆனா இங்க ரெண்டே ரெண்டு சிக்கலை நான் குறிப்பிட்டு காட்ட விரும்புறேன். திமுக இருந்து வெளியேறி அதிமுக என்கிற திராவிட அரசியலை தான் எம்ஜிஆர் தொடங்கினார். திமுக இருந்து வெளியேறி மதிமுக என்கிற திராவிட அரசியலை தான் அண்ணன் வைகோ அவர்கள் தொடங்கினாங்க. அதுபோல நாம் தமிழரிலிருந்து வெளியேறிய மாநில பொறுப்பாளர்கள் தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு ஒருங்கமைப்பு இயக்கம்னு ஒண்ணு தொடங்கினாங்க இல்லையா, அது வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்க திராவிட அரசியலோடு கூட்டு வைத்திருக்கிற கட்சிகளை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல ஒரு மாவீரர் நாள் நடத்துனதெல்லாம் சிக்கல் இருக்கு. அது சரி தப்புன்னு நான் குறை சொல்றதுக்கு இங்க பேசல, அவங்க விளக்கம் கொடுக்கறதுக்கு இங்க பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்க ஒரு தமிழ் தேசிய அரசியலாவே முன்னெடுத்துட்டா பிரச்சனை இல்லை. நீங்க போய் திராவிட அரசியலோடு இருக்கவங்கள அவங்க ஒரு தேவைக்கா இருந்துட்டாங்க, அவங்க ஒரு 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 வளர்ச்சிக்காக தான் இருந்தாங்க அப்படின்னு காட்ட வேண்டிய அவசியமே இல்லையே. அப்ப ஒருவேளை நாம் தமிழர் கட்சி திமுகவோட கூட்டணி வைக்கல, அதிமுக கூட்டணி வைக்கலனால வெளியே போயிட்டாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இந்த பிள்ளைங்களுக்கு எழும்பல. ஏன்னா கொள்கை மாறல, அதையும் சொல்லிட்டீங்க. அண்ணனோட நடவடிக்கை தான் தப்புன்னு அப்படின்னு சொல்றீங்க. அப்படிங்கும் போது நீங்க திமுகவோட போய் நிக்க வேண்டிய அவசியம் இல்ல, திமுகவோட கூட்டணி இருக்கவங்களோட நிக்க வேண்டிய அவசியம் இல்ல. அப்ப இந்த திருச்சியில் நடந்த மாவீரர் நாள் இந்த கூட்டத்தை பத்தி நான் பேச விரும்பல. என்ன காரணம்னா அது நாம் தமிழர் பிள்ளைகளா, அது தவெக பிள்ளைகளா, நீங்க சொன்ன அது தாவாக்கா பிள்ளைங்களா, இன்னும் தாண்டி அண்ணன் தனியரசு வந்து கலந்துருக்காங்க, அது போக நிறைய தலைவர்கள் வந்து கலந்துருக்காங்க. எல்லாரோட பிள்ளைங்களாவும் இருக்கலாம்ல. அது ஒரு கூட்டு இயக்கமா தான் அங்க பார்க்கப்படுது. இன்னும் அவங்க தனி அமைப்பா ஒரு அரசியல் கட்சி அவங்க பரிணமிக்கல. அது பரிணமிச்சதுக்கு அப்புறம் நம்ம அதை பத்தி பேசிக்கலாம். இது வந்து திராவிட அரசியலை எதிர்ப்பதற்கு இது சரியான பாதை இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து.
தமிழக வெற்றி கழகம் சமீப தமிழ்நாடு அரசியல்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து விஜய் அவர்கள் செஞ்சிருக்காரு. திமுக விசஸ் நாம் தமிழர் அப்படின்னு இருந்த களத்தை மாத்தி திமுக விசஸ் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லி மாத்திருக்கா அப்படின்னு நினைக்கலாமா?
ரொம்ப நேரம் நீங்களே கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் ஒரு கேள்வி கேட்கலாமா?
சொல்லுங்க.
நீங்க கேட்டதை திருப்பி கேட்கலாம்னு பாக்குறேன். தமிழக வெற்றி கழகம் வந்து ஏதோ ஒரு பெரிய சாதனை செஞ்சதா சொன்னீங்கல்ல இப்ப கேள்வி கேட்கும்போது, அது என்ன சாதனை?